மொத்த வருஷமே 365 தான். 65 வயசுல மெத்துசலாவை பெற்றெடுக்கிறான். 300 வருஷம் தேவனோடு சஞ்சரிக்கிறான். ஒருத்தன் கல்யாணம் ஆன பிறகு எப்படி தேவனோடு சஞ்சரிச்சாங்கிறது உலகத்திலேயே கண்டுபிடிக்க முடியாத அதிசயம்னாலும் ஏனோக்கு செஞ்சிருக்காரே. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி கூட கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய முடியுது. கல்யாணம் ஆன பின்னாடி தோத்திரம் புருஷனுக்கு பிரியமானதை முதல்ல செய்ய வேண்டியது இருக்குது, மனைவிக்கு பிரியமானதை முதல்ல செய்ய வேண்டியது இருக்குது. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளை வளர்க்குறாங்களாம். என்ன வளர்க்குறாங்களா? சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ஆமேனா? இப்ப அப்படிலாம் பேச வேண்டியது இருக்கு. அல்லேலூயாவா? கேட்கிறீங்களா? அப்புறம் எதை வளர்க்குறாங்களாம்? பிள்ளை வளர்க்குறாங்களாம். தோத்திரம் ஏனோக்கு நியாய தீர்ப்பு நாள்ல வந்து சொல்லுவார், நான்லாம் நிறைய பிள்ளை பெத்தம்ல, 365 வருஷத்துல 300 வருஷம் ஒன்லி ப்ரொடக்ஷன் மட்டும் நடந்திருக்கு, மத்ததெல்லாம் என்ன ஆண்டவரோட சஞ்சரிச்சேன். பிரைஸ் அல்லேலூயா. சிந்திச்சு பார்த்தீங்களா? சோத்திரம். அப்புறம் பிள்ளைய வளர்க்கணும் பாஸ்டர். பிள்ளை நைட்டு பூரா தூங்க மாட்டானா, அப்புறம் நான் எங்கிட்ட கர்த்தருக்கு பிரியமானதையே செய்யறது. தோத்திரம் பிள்ளைக்கு பிரியமானதையே செஞ்சு அது தொட்டிலாட்டணும், அப்புறம் பால் கொடுக்கணும், அப்படியே பாட்டு போட்டு அப்புறம் கொஞ்சம் வளர்ந்துட்டானா சேட்டை பாஸ்டர், சேட்டை, ஒரே சேட்டை. நமக்கு பிள்ளையா பிறந்தா அப்புறம் எப்படி இருக்கும் சிந்திச்சு பாருங்க. சேட்டை சேட்டை, தலைகீழ நடக்கான், கால்ல நடக்க மாட்டேங்க, கையிலேயே தான் நடக்கான், தவக்கிறானாமா. பிரைஸ் the Lord. அப்புறம் அப்பையும் பிள்ளைக்கு பிரியமானது, பிள்ளைக்கு பிரியமானது. தோத்திரம். அப்புறம் அவன் கொஞ்சம் கால் ஊண்டி நடக்க ஆரம்பிச்சு மறுபடியும் புருஷனுக்கு பிரியமானது. அப்புறம் ரெண்டாவது டெலிவரி மறுபடியும் பிள்ளைக்கு பிரியமானது. அப்புறம் இவன் ஸ்கூலுக்கு போவான், அப்புறம் அவனுக்கு சோதனை காலம் ஆரம்பிச்சிடும். நம்ம மறுபடியும் பிள்ளைக்கு பிரியமானது, பிள்ளைக்கு பிரியம், அப்பா முடியலடா சோதரன். ஆனா ஏனோக்கு தேவனோடு சஞ்சரிக்கிறவன் அவன் எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன்பு அவனுக்கு ஒரு சாட்சி கொடுக்கப்பட்டது. என்ன தெரியுமா? தேவனுக்கு பிரியமானவன் என்று எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன்பு அவன் சாட்சி பெற்றான். என்னது? தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன்பு சாட்சி பெற்றான். இன்னைக்கு நீங்களும் நானும் சிந்திச்சு பாருங்க. Praise the Lord. நீங்க அப்படி வாசித்ததே இல்லை போல, எல்லாரும் தேடுறாங்க அப்படியா இருக்கு அப்படின்னு. தோத்திரம் இருக்கு. அவன் எடுத்துக்கொள்ளப்படுகிறதுக்கு முன்பு தேவனுக்கு கர்த்தருக்கு பிரியமானவன் என்று சாட்சி பெற்றான். நீங்களும் நானும் இந்த தேகத்துல குடியிருந்தாலும் சரி, குடியிராமல் போனாலும் சரி, நம்முடைய நோக்கம் என்னவா இருக்கணும்? கர்த்தருக்கு பிரியமானவன் அப்படிங்கிற சாட்சி வேணும்.